நீங்கள் கேட்கவிருப்பது Deva Darisanam. எழுதியவர் A. Madhavan. ஒலிவடிவில் வழங்குபவர் Balaji வேணுகோபால். இன்று அம்பாள் தரிசனம் அமோகமாக இருந்தது. அம்பாள் மணிமூக்கில் முத்துப்புல்லாக்கு அணிந்திருந்தாள். கண்ணிற்கு அஞ்சனம் எழுதியிருந்தாள். நெற்றிக்கு சிந்தூர திலகமிட்டிருந்தாள். சங்கு மார்பிற்கு கிளிப்பச்சை கச்சணிந்திருந்தாள். இடுப்புக்கு வைர ஒட்டியாணம், காலுக்கு முத்துக்கொலுசு, உடலுக்கு இரத்தவர்ண பட்டாடை. இன்று அம்பாள் தரிசனம் அமோகமாக இருந்தது. பிரகாரத்தின் இருள் வளைவில் சுற்றி வரும்போது வசுமதி பின்னாலேயே வருகிறாளா என்று திரும்பி பார்த்தேன். அவள் கச்சிரிகை பிச்செறிந்த முலை தெரியும் பாவை விளக்கருகில் நமஸ்கரித்துக் கொண்டிருந்தாள். பாவை விளக்கல்ல, விளக்கின் பாவை. என்ன கம்பீரம்! ஆறடி உயரத்தில் தலையும் மார்பும் பின்புற சரிவும், நல்ல செதுக்கு வேலை. இன்று அம்பாள் தரிசனம் அமோகமாக இருந்தது. நடையை தளர்த்தினேன். வழக்கம் போல் வசுமதியும் பின்னால் வந்து கொள்ளட்டுமே. இந்த பிரகாரத்தின் யானை தூக்கியாழிகளும் ஆள் தூக்கி வேங்கைகளும் அவளுக்கு பயமாக இருக்குமோ? வசுமதியும் வந்து கொள்ளட்டுமே. அடிவிட்டு எரியும் ஒற்றை எண்ணெய் விளக்குகள் மௌன தியானம் செய்யும் யோகிகள் போல அமைதியில் நின்று சுடர் விடுகின்றன. இருளான பிரகாரத்திற்கு அந்த துளி விளக்குகளின் ஒளி சத்தியத்தின் பலவீனம் போல எட்டமாட்டேன் என்கிறது. நடையை தொடர்ந்த வசுமதி பின்னால் வந்தாள். வசு, இன்று அம்பாள் தரிசனம் திவ்யமாக இருக்கிறது, பார்த்தாயா? பட்டர் கைவண்ணம் இன்று ஜுவலிக்கத்தான் செய்கிறது. அம்பாளுக்கு இன்று திருக்கல்யாணம், அதனால் திருக்காப்பு திவ்யமாகச் செய்திருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அம்மாள் என்றும் போலத்தான் தெரிகிறாள்.
Sample complete. Ready to continue?